ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் ரம்ஜான் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன்லாம் வந்துருக்குங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கேன், பார்க்காதான் போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இங்கே வந்து டைட்டில் வந்து இப்படி போட்டிருக்காங்க, சாஃப்ட் சில்க் 450 to 800ன்னு. ஆனால் அது இல்லைங்க, அதில் வச்சுருக்கிறதெல்லாம் வந்து வேறு புது கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு பர்பரி சாரி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பர்பரி சாரியில் டிஜிட்டல் பிரிண்ட்டு, அது வந்து 555. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்கானி சாரி, அது வந்து 670. இந்த மாதிரி மல்டி சாரி கலெக்ஷன் செக்ஷனில் வச்சுருக்காங்க. அதான் சொன்னேன்ல, ரம்ஜான்னால கூட்டம் அதிகம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எங்கே எங்கே வைக்கிறாங்க என்னன்னு தெரியல, அவ்வளோ கூட்டமாக இருக்கனால வந்து கொஞ்சம் டைட்டிலும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாங்க. நம்ம எடுத்து அதை நான் போய் சொல்கிறது தான், எடுத்து பார்த்து வாங்கணும்னு சொல்லுவேன் நான். டைட்டில் போடும்போது நம்ம எடுத்து பார்த்தா தெரியும். எப்பயுமே அப்படி இருக்காது, இந்த தடவை தான் அப்படி இருக்குது. இப்போ இங்கே கரெக்டாக தான் வச்சுருப்பாங்க. எங்கிட்டும் இங்கிட்டும் இங்கிட்டும் மிஸ் ஆயிடுச்சு போல். சரி, நம்ம எதுக்கு இருக்கோம், எடுத்து காட்டுறது தானே இருக்கோம். சரி, இந்த செக்ஷனில் போனால் இது இருக்கும். இந்த லக்கான்வின்னு போட்டிருக்காங்களே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 670 ரூபா இந்த சாரி. இதில் ரெண்டு இருக்குது, பர்பரியும் இருக்குது, அந்த பார்த்தீங்கன்னா லக்கான்வி சாரி இருக்குது. பர்பரி வந்து 555. இந்த காட்டுறோம்ல, அதெல்லாம் ஃபுல்லாக அந்த மாதிரி வரும். ரோஜா மாதிரி போட்டு போட்டு வரல, அந்த மாதிரி வரும். இதெல்லாம் பர்பரி. இந்த மாதிரி சாரி என் பொண்ணு ஒன்று எடுத்து கொடுத்துருந்தாங்க, என்கிட்ட இருக்காது. 555 போட்டிருக்காங்களே. இதே பிங்க்கு கத்திரிப்பூவில் கலந்த இந்த சாரி காம்பினேஷனே வருது. இதே தான் பார்த்தாக்கு. ஆனால் சேலை என்ன நினைக்கணுமோ அறுக்கிற மாதிரி சில கட்டாமல் இன்னும் வச்சுருக்கேன் நான். எடுத்து கொடுத்துருந்தாங்க, ஒன்று இருந்துச்சு. இந்த கலெக்ஷன் புது புது கலெக்ஷனாக இந்த செக்ஷனில் வச்சுருக்காங்க. இதில் எல்லாம் ஃபுல்லாக பேக்கிங்கோடு இருக்குது. நிறைய எடுத்தும் வச்சுருக்காங்க. பேக்கிங்லேயும் இருக்குது உங்களுக்கு. ஒரு ஒரு இதுலேயும் ஒரு 6 கலர்ஸ் 7 கலர்ஸ் இருக்கும். எல்லா கலர்ஸ் இருக்குது. அந்த வித்து ப்ளவுஸோடு இருக்குது. இப்போ வர சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த ஒரு சைடு சுங்கா வச்சுருப்பாங்க. க்ரீனில் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது லக்கானி தான், பர்பரி லக்கானி. அங்கிட்ட ஒரே ஒரு க்ரீன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கு டசரில் உள்ளே இருந்துச்சு. எடுத்து பார்த்தோமா, அந்த ஒரே ஒரு க்ரீன் சாரி மட்டும் வரும். 733 ரூபா போட்டுருந்தாங்க. என்னடா இது என்ன வேறு சாரி, ஆமாம் முன்ன இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அந்த சாரீஸ் தான். பர்பரி இந்த பூ போட்டதெல்லாம் அதான். நம்ம சுங்கா வச்சே இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம். கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. கத்திரிப்பு colour, orange, pink, yellow, super super colour எல்லாமே. இந்த பாருங்க, இந்த க்ரீனை பாருங்கள். இது வந்து பார்டர் இல்லாமல் இருக்கும். ஆனால் என்னடா அதே கலரில் இருக்க மாதிரி இருக்குது. ஆமாம், இந்த சாரி பூரா அப்படி தான் வந்திருக்குன்ட்டு இருந்தாங்க. ஒரு வேளை வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் இருக்கும்னா இதில் அந்த மாதிரி இல்லை. அந்த சாரியோடையே தான் இருக்கும். நமக்கு கரெக்டாக தெரியாது, பார்த்தா தெரியும் எங்கே பார்டரவே காணாமல் இருக்கும். அந்த மாதிரி அட்டாச் மாதிரி தான் இருக்கும், செப்பரேட்டாக இல்லாமல் இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. எனக்கு தூரத்தில் பார்டர் தனியாக இருந்துச்சு வேறு கலரில். இந்த பார்த்தீங்களா அப்படியே இருக்குது.
இதில் ஒன்றே ஒன்று நான் சொன்னேன், ஒரே ஒரு டசர் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதான் இந்த லக்கானியும் பர்பரி ரெண்டு தான். நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தீபாவளி நாள், திருவிழா நாளும், பொங்கல் நாள், ரம்ஜான் நாளும், கிறிஸ்மஸ் நாளும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. ஏன்னா மெட்டீரியல் பார்த்தாலும் வேறு லெவல்னு சொல்லலாம், பட்ஜெட் பார்த்தாலும் உங்களுக்கு வேறு லெவல்னு சொல்லலாம். மதுரையில் நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்பையும் இங்கே ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் கம்மியாக கிடைக்கிது. எப்பயுமே இருந்தாங்க ஆடியில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க, எப்பயுமே தான். இப்போ பார்க்குற பிங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கு சனாயா சில்க்கு. இது 797. இதில் கலர்ஸ் இருக்குது. இந்த பிங்க்கு பார்க்குறீங்களா, இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த மூணு டிசைன் இங்கே தான் இருக்குது. ஒன்றே ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா டசர் இருந்துச்சு க்ரீனில். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு அந்த சொன்னேன்ல சனாயா சொல்லி அதே அதுலேயே தான் பிங்க் பிங்காக அது எல்லாமே இருக்கும். அது எல்லாமே இது எல்லாமே 797 தான். அதான் காமனாக ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸ் இருந்தால் போதும், எல்லா சாரிக்கும் போட்டுக்கலாம். இதில் பிஸ்கட் கலரில் பிங்க்கு, பீச் கலரில் பிங்க்கு, க்ரே கலரில் பிங்க்கு, க்ரீனில் பிங்க்கு, இந்த மாதிரி அந்த காம்பினேஷன் ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. இந்த சனையா சில்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே 797 ரூபா தான். க்ரீனில் பிங்க் பார்டர், பிங்க் சைடுனா க்ரீன் பார்டர். அந்த நான் சொன்ன மாதிரி ஒன் சைடு சுங்கா வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. இந்த கிரேயில் பிங்க் போட்டுதாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் ஃபுல்லாக நேராக இருக்குது. அதில் எல்லோவில் வேறு இருக்கு பாருங்கள். பிங்க்கில் கிரேன்ஸில் பிங்க்கில் இது எல்லோவில் பிங்க்கு, பிங்க்கில் எல்லோ இருக்கும், எல்லோவில் பிங்க் வருது பாருங்கள். இதில் வந்து டிசைன் போட்டிருக்காங்க. அதே கலரில் அந்த முந்திலே அந்த என்ன எத்தனை கலர் கொடுத்தாங்க அத்தனை கலர் கிரே, பிங்க், எல்லோ அப்படியே அந்த கலர் போகிற காம்பினேஷன் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாக்ஸ் பாக்ஸாக வர மாதிரி இருக்குது. அந்த சாரி நிறைய இருக்குது. இந்த மூணு இதுவும் நிறையா இருக்குது, கலெக்ஷன் நிறையா இருக்குது. நீங்கள் எப்போ போனாலும் வாங்கிட்டு வந்துடலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபராகவே பின் விட்டே குத்திக்கலாம். அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபராக தெரியாது, பின் வச்சே குத்திக்கலாம். இந்த மடிப்பு வச்சு குத்தலாம், மடிப்பு வச்சு குத்தலாம். ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு மெட்டீரியல் பார்க்குறப்ப தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அண்ட் நம்ம இங்கே எடுக்கிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஃபேட் ஆகாது, ஏறாது, இறங்காது. நம்ம ஸ்டெப்பில் ஏறும் போகிற பாருங்களேன், ஏற்க முதல்ல சாரீ ஏறாது. நான்லாம் ஃபஸ்ட் நான் சொன்னேன், இங்கே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க பார்த்தீங்களா பெங்களூர் சாரின்னு சொல்லி எல்லாம் 1500 2000 குறைஞ்சி இல்லைங்க. அந்த சாரியில் இன்னைக்கு கூட நினச்சி அதெல்லாம் எடுத்துன்னா என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. அந்த சாரியில் இன்னும் கவர்லேயே இருக்குது, ஓப்பன் கூட பண்ண. ஏன்னா அது ஃபுல்லாக அந்த ஜரிமா இருக்கனால சும்மா கட்டினாலே எரிக்கிறோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சுஜாதா கேட் பிரிண்ட். இது வந்து 815. இது வந்து இந்த மாதிரி கலர்ஸ்லேயே அங்கே இருக்குது. சுஜாதா கேட் பிரிண்ட் சொல்லுவோம். இது கலரே இப்படி தான் இருக்கும். அந்த ராஜர் கால சோழ ராஜான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த பில்டிங்கில் ராஜராஜா பில்டிங் கட்டுமா அந்த மாதிரி தான் சாரியே இருக்கும். கலரும் லைட்டாக இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா டிசைன் அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் பேர் பார்த்தீங்கன்னா சுஜாதா கேட் பிரிண்ட் சொல்லி வச்சுருக்காங்க. 805 ரேட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் தான். இந்த கிரே, இந்த ஸ்கை ப்ளூ, இந்த இது டார்க் ப்ளூ, இங்க் ப்ளூ, அந்த மாதிரி கலந்து வரல கிரே மிக்ஸ் ஆகி, பிஸ்கட் கலர் மிக்ஸ் ஆகி, காப்பி கலர் மிக்ஸ் ஆகி, வெந்தய கலர் மிக்ஸ் ஆகி அந்த மாதிரி கலரில் வருது ஃபுல்லாக.
ஆனால் எழுதிருக்கு பாருங்கள். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கு டோலோ சில்க்கு 300 ரூபாலேருந்து 500 முடியுது. ஆமாம், இது உண்மைக்குமே 300 ரூபாலேருந்து 500 முடியாது. டோலோ சில்க் கலெக்ஷன் ஃபுல்லாக எடுத்து பார்த்துட்டோம். இது எல்லாமே 300 to 500 இருக்குது. டோலோ சில்க் தான். இப்போ இவ்வளோ கம்மி ரேட்டில் உங்களுக்கு வந்துச்சு. டோலோ சாரீஸில் ரொம்ப அழகாக இருக்குது. எங்கள் வீட்டில் நிறைய குருவி கிளி எல்லாம் நிறைய இருக்குது. அதான் சவுண்ட் வந்துகிட்டே இருக்குது எடிட்டிங் பண்ணுறப்பெல்லாம். இந்த முட்டை ஓட்டிருக்கு அந்த குருவி, அதான் கற்றுன்னு எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். என்ன இங்கே உட்காந்துருக்கேன், நம்ம வர முடியல சொல்லி கத்திகிட்ருக்கு. ரொம்ப அழகான கலர்ஸ் கலெக்ஷனில் இருக்குது. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த செக்ஷனில் வந்து எனக்கு டோலோ சாரி கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவீங்க. ஏன்னா இது வந்து பட்ஜெட்டில் வர மாதிரியாக இருக்கும். இன்னும் புது புது நேமில் பார்த்தீங்கன்னா சாரி கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. அது நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் அப்லோட் பண்ணிட்டு இருப்பேன் ஒன் பை ஒன்னாக. இப்போ பார்க்கறது கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சாரி கலெக்ஷன் தான். இந்த டோலோ இதெல்லாம் காமன், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போ வந்து என்ன ரேஞ்சில் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்து காட்டினேன் உங்களுக்கு. இதெல்லாம் ரம்ஜானில் வந்தது, கம் ரேட்டில் வந்த சாரி. இது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்களும் நிறைய கலெக்ஷனில் இருக்குங்க. இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னால் எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.